வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையம் MGR சாலை அருகில் ரேங்ஸ் டைலர் மற்றும் கார்த்திகா லேடிஸ் டெய்லர் இங்கு இன்று திரு ரேங்ஸ் ரவி ஆர் ரவி அவர்களின் தந்தை 17/2/2025 திங்கள் இன்றுடன் ஐந்தாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு தெய்வ திரு திரு ஆர் ராகவலு அவர்களின் ஐந்தாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு நேசம் நர்சிங் கல்லூரி மற்றும் பம்மல் சங்கரா கண் மருத்துவமனை இணைந்து பொதுமக்கள் சேவை செய்யும் எண்ணத்தோடு திரு ஆர் ரவி அவருடைய தலைமையில் இன்று கண் சிகிச்சை மருத்துவ முகாம் மற்றும் பொதுநல மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆண்கள், பெண்கள் என அனைவரும் கலந்து கொண்டு தங்களுடைய குறைபாடுகளை மருத்துவரிடம் எடுத்துச் சொல்லி அதற்கு ஏற்ற மருந்துகள், மாத்திரைகள், ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து இந்த மருத்துவ முகாமிற்கு வருகை புரிந்த அனைவருக்கும் மதிய நேரத்தில் உணவு வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. இந்த அற்புதமான சேவை செய்த ரேங்க் டெய்லர் உரிமையாளர் சமூக சேவகர் திரு ஆர் ரவி அவர்களை இந்த முகாமில் கலந்து கொண்டவர்கள் வெகுவாக அவரை பாராட்டினார்கள். தொடர்ந்து சமூக பணியில் செய்து வரும் ஆர் ரவி ரேங்க் டெய்லர் உரிமையாளர் அவர்களை நாமும் பாராட்டுவோம். செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சி செய்தியாளர் ஈஸ்வரன்.
வணக்கம். ஆற்காடு ரேங்க்ஸ் டெய்லர் அவர்களின் தந்தையார் தெய்வ திரு ஆர் ராகவலு அவர்களின் ஐந்தாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு நேசம் நர்சிங் கல்லூரி மற்றும் பம்மல் சங்கரா கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் மாபெரும் பொது நல மருத்துவம் மற்றும் கண் சிகிச்சை முகாம்.